அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். இன்னைக்கு ஆடி கடைசி செவ்வாய், வரும் வெள்ளிக்கிழமை ஆடி கடைசி வெள்ளி. இன்று முதல் வெள்ளிக்கிழமை வரை நான்கு நாட்கள் ஒவ்வொரு நாளும் இரவும் உறங்கச் செல்வதற்கு முன்னாடி மகாலட்சுமியோட சக்தி மிக்க எளிய சூட்சம மந்திரம் ஓம் ஸ்ரீம் மாத்ரே நம என்கின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறை சொல்லி எழுதுங்கள். காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள எந்திரிச்சோன்னே எழுதலாம். அல்லது இரவு படுக்க போகும்போது ஒரு நோட்டுல எழுதி அதுல மஞ்சளும் புனுகும் தடவி மகாலட்சுமியின் அருள் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். ஆடி செவ்வாயிலிருந்து ஆடி வெள்ளிக்கிழமை இதை யார் ஒருவர் செய்கிறார்களோ மகாலட்சுமியின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். உங்களுக்கும் கிடைக்க பதிவு செய்கிறேன், பயன்படுத்திக்கங்க. லட்சுமின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க.